அகில இந்திய வேலை நிறுத்த போராட்டம் இந்தியா முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. 25 கோடிக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்றைக்கு வீதி வீதியாக நாடு முழுக்க அனைத்து மாநிலங்களையும் இன்றைக்கு போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசாங்கம் 44 சட்டங்களை, 44 தொழிலாளருடைய சட்டங்களை 4 சட்டங்களாக சுருக்குவதற்கு எதிராகவும் கார்ப்பரேட் ராஜ்யத்துக்கு ஆதரவாக இருந்து தொழிலாளருடைய பணிநிலைகளை அதிகரிப்பது, ஒப்பந்த மயத்தை அதிகரிப்பது போன்ற தொழிலாளர்களுக்கு உண்டான எதிர் நடவடிக்கை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் 44 சட்டங்களை 4 சட்டங்களாக மாற்றக்கூடாது என்றும், ஒப்பந்த மயத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்றும், குறைந்தபட்ச சம்பளம் என்பது 26,000 42,000 வழங்க வேண்டும் என்றும், ஓய்வூதியம் 12,000 வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இன்றைக்கு டாஸ்மாக் துறையிலே தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனை சங்கம் சார்பிலே 10 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்கள் தேர்தல் வாக்குறுதியின் 153 படி பணியந்திரம் செய்ய வேண்டும் என்ற முதல்வருடைய வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும். கடந்த ஏப்ரல் மாதம் சட்டப்பேரவையிலே சொன்ன சம்பள உயர்வு ரூபாய் 2000 தற்போது வரை 3 மாதங்களாக வழங்கப்படவில்லை. டாஸ்மாக் துறையிலே நிலையானைகள் என்பது கிடையாது. சொல்லனா துன்பத்துக்கு 22 வருடங்களாக டாஸ்மாக் ஊழியர்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். 2003ஆம் ஆண்டு 36,000 தொழிலாளர்கள் இருந்தார்கள். தற்போது 24,000 தொழிலாளர் மட்டுமே இருக்கிறார்கள். மூன்றில் ஒரு பகுதி தொழிலாளர் இறந்து போயிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிப்படி பணியந்திரப்படுத்த வேண்டும். மாதிரி நிலையானைகள் என்பதை உருவாக்க வேண்டும். சட்டப்பேரவையில் அளித்த 2000 அளிக்க வேண்டும் என்று, ஊதிய உயர்வு 2000 அளிக்க வேண்டும் என்று இன்னைக்கு போராட்டம் நடத்தினோம். இன்னைக்கு காவல்துறை கைது செய்கிறது. கைது செய்தாலும் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்பதை தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்க சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
பதில் சொல்லு. டாஸ்மாக் தொழிலாளருக்கு, டாஸ்மாக் தொழிலாளருக்கு பதில் சொல்லு, பதில் சொல்லு. நியாயம் தானா, நியாயம் தானா? 20 ஆண்டுகள் ஆன பின்னும் டாஸ்மாக் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யாதது நியாயம் தானா, நியாயம் தானா? அரசின் கஜானா நிரப்புவது டாஸ்மாக்ல, டாஸ்மாக்ல தொழிலாளர்கள் நாங்கள் மட்டும் வறுமையிலும் வீதியிலே. உருவாக்கு, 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 நிலை யானைகளை உருவாக்கு. டாஸ்மாக் பணியாளர்களுக்கு நிலை யானைகளை உருவாக்கு. என்னாச்சு, என்னாச்சு? சட்டமன்றத்தில் அறிவித்த 2000 ஊதிய உயர்வு என்னாச்சு, என்னாச்சு? 10 ஆண்டுகள் பணி செய்யும் தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரப்படுத்துவோம் என்று சொன்ன தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? விடமாட்டோம், விடமாட்டோம். பணி நிரந்தரம் கிடைக்கும் வரை டாஸ்மாக் தொழிலாளர்கள் விடமாட்டோம், விடமாட்டோம். வெல்லட்டும், வெல்லட்டும். டாஸ்மாக் பணியாளர்களை கோரிக்கைகள் வெல்லட்டும். வேண்டும், வேண்டும், வேண்டுமே. டாஸ்மாக் பணியாளர்களுக்கு.